பாத்ரூம் கழுவுறது கஷ்டமாக தான் இருக்கும். அவங்கவுங்க பாத்ரூமு மேலெல்லாம் பேணி வச்சிடுவாங்க. நம்ம ஸ்மெல்லுலேயே தான் நான் அதை கழுவிட்டு வரேன்.
இப்போ காவ வேலைலாம் செய்ய சொல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
மேலே நின்று வேலை செஞ்சால் 300 ரூபா தருவாங்க. டோர் உள்ளே இறங்குனா 500 ரூபா தருவாங்க. நான் டோர் உள்ளெல்லாம் இறங்கி வேலை செஞ்சுக்கிறேன். மம்டி போட்டு வாரி மேலே குத்தோம்னா கவரில் போட்டு மூட்டை கட்டி ஓரமாக வச்சுடுவாங்க.
ஏன்னா ஆம்பளைங்களே அந்த வேலை செஞ்சாங்கன்னா குடிச்சிட்டு அந்த மாதிரி செய்வாங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல அந்த வேலை செய்ய.
வேறு என்ன பண்ணுறது? நான் வேலைக்கு போனால் தான் எனக்கு சாப்பாடு, வாடகை கட்டுறது எல்லாமே. மாத்திரை மருந்து சாப்பிட்னா கூட நான் வேலை செஞ்சு சாப்பிட்டா தான் உண்டு.
உங்களுக்கு என்ன பிரச்சனை உடம்புல?
எனக்கு கர்ப்பப்பை இறங்கியிருக்கு. நான் ஆஸ்பத்திரியில் போய் 10 நாள் 10 நாள் என்னை பார்க்க ஆள் இல்லை. அதனால தான் நான் ஆஸ்பத்திரிக்கே போனது. அடி வயிறு வலிச்சுன்னா மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட்டுப்பேன்.
அவர் எப்படி இறந்தாரு?
ஹார்ட் அட்டாக்குன்ட்டாங்க. அவர் அடக்கலம் பண்ணி 3 மாதம் பொறுத்தவரை என் பையன் இறந்துட்டான்.
3 மாசத்துல உங்க இன்னொரு பையனும் இறந்துட்டான். அவன் எப்படி இறந்தான்? என்னாச்சு?
பொண்டாட்டி சரியில்லைன்னு தற்கொலை பண்ணிக்கினான். வேலைக்கு போயிட்டு வரும்போது இவன் கதவு தட்டி திறக்கும் போது பார்த்தா 2 பேரும் ஒட்டு துணி இல்லாமல் இருந்தாங்க. அதுக்கு தான் அங்கேருந்து வந்து இங்கே வந்து தூக்க மாட்டேங்கினான். இப்போ வந்து என் பேரனுக்கு 2.5 வயசு. குழந்தைய விட்டுட்டு இறந்துட்டான். அது பிற்பாடு தான் ஹாஸ்டலில் எடுத்துன்னு போய் சேர்த்துட்டேன். அவனை இட்டுன்னு போனால் வேலைக்கு போனால் அவனை வச்சிருந்தா வேலைக்கு சேர்க்க மாட்டேன்றாங்க.
குழந்தைய வச்சுக்கிறேன்னு சேர்க்க மாட்டேன்.
என்னால் வளர்க்கவே முடியல என் பேரனை.
அவனை கூட வச்சு பார்த்துக்க முடியலன்னு ஒரு வருத்தம் இருக்கு.
அவன் செத்து 3 வருஷம் பொறுத்து ரெண்டாவது பையன் இறந்துட்டான். என் 2 பிள்ளைங்களும் நல்லா பார்ப்பேன். அதுங்க இல்லாத போயிடும். இப்போ பாத்ரூம் கழுவுறேன்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கம்மா?
9,000.
இந்த 9,000 ரூபாய்க்கு நீங்க ஒரு ஆள் சம்பாரிச்சு உங்க பையனையும் பார்த்துக்கிட்டு பேரனையும் பார்த்துக்கிறீங்க. பேரனை என்ன படிக்க வைக்கணும்னு ஆசை உங்களுக்கு?
அவன் வந்து இந்த ஏரோப்ளான் ஓட்டுறதுக்கு படிக்க போகிறானா.
ஓ, பைலட் ஆகணும் அவருக்கு.
ஆமாம். அவன் பெரியவனா ஆகி கார் வாங்கி என்னை கூட்டின்னு போகணும், அவன் போகிற இடத்துலலாம் என்னை இட்டுன்னு போகணுன்னு ஆசைப்பட்றான். நான் கண்ணில் கொஞ்சம் தண்ணி கலங்க கூடாது. நான் சோகமாக இருந்தாக்கா அவன் கேட்பான். மடியில் படுத்துன்னு இங்கே கொஞ்சுவான், இங்கே கிள்ளுவான், கட்டி பிடிச்சிப்பான்.
கடன் பிரச்சனை எல்லாம் இருக்கா உங்களுக்கு? எவ்வளவு கடன் இருக்குமா உங்களுக்கு?
10,000 ரூபாய் கடை இருக்கு. அது வட்டி கட்டினே வரேன். என் பேர் திலகா. எனக்கு 52 வயசு ஆகுது. எங்கள் ஊர் காஞ்சிபுரம்.
என்ன வேலை செய்றீங்க நீங்க?
ஃபஸ்ட்டு வீட்டு வேலை செஞ்சிருந்தேன், பூ வியாபாரம் பண்ணியிருந்தேன், காவா வேலைக்கு போயிருந்தேன். அப்புறமா எங்கே காவா எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலை செய்வேன் நான். இப்போ வந்து இப்போ பாத்ரூம் அது ஒண்டி தான் செய்யாமல் இருந்தேன். இப்போ அந்த வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்குன்னு யாரும் இல்லை. இந்த பையன் ஒரு பையன்தான் இருக்கான். அவன் குடிக்கிறான்.
மற்ற 2 பசங்களுக்கு என்னாச்சு?
அவன் இறந்துட்டான். 28 வயசில் இறந்துட்டான் ஒரு பையன். ஒரு பையன் 25 வயசில் பொண்டாட்டி சரியில்லைன்னு தற்கொலை பண்ணிக்கினான். அவன் பையனை தான் ஹாஸ்டலில் சேர்த்துருக்கான். என்னால் வளர்க்க முடியலன்ட்டு தான் அங்கே சேர்த்து விட்டுட்டேன். நான் வேலைக்கு போனால் தான் எனக்கு சாப்பாடு, வாடகை கட்டுறது எல்லாமே நான் போனால் தான். எனக்குன்னு பார்த்துக்க யாரும் ஆள் இல்லை. ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட்னா கூட நான் வேலை செஞ்சு சாப்பிட்டா தான் உண்டு.
இல்லைன்னா எனக்கு நான் படுத்துட்டா கூட என்னை பார்க்க ஆள் இல்லை. இப்போ தான் இங்கே வேலைக்கு போகிறேன். இப்போ 5 வருஷமாக தான் கொஞ்சம் வேலைக்கு போகிறேன் நான். பாத்ரூம் கழுவுறது கஷ்டமாக தான் இருக்கும். அவங்கவுங்க பாத்ரூமு மேலெல்லாம் பேணி வச்சுடுவாங்க, அதெல்லாம் ஒப்பி தான் கழுவணும். அந்த இது போட்டு மூச்சு முட்டை எனக்கு, அதனால் அது போட மாட்டேன். அந்த ஸ்மெல்லுலேயே தான் நான் அதை கழுவிட்டு வரேன். காலையில் 8 மணிலேருந்து 8:30 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும், 11:45 வரைக்கும் செய்வேன். அப்புறமா கொஞ்ச நேரம் உக்காருவோம். ஒரு ஹவரு சாப்பாட்டு நேரம். 2 மணிலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் வேலை செய்வேன். அதோட முடிஞ்சிடும். 4:30 மணிலேருந்து அவுட்டு சுற்றி அவுட்டு பெருக்கணும். அவுட்டு பெருக்கிட்டு உள்ளே ஃப்ளோரை பெருக்கிட்டு பாத்ரூம் கழுவிட்டு உக்காந்துக்கணும். ஒரு நேரம் உடம்பு முடியாமல் மயக்கம் வந்துடும். அப்படி இருந்து கூட நான் தண்ணியில் சர்க்கரை உப்பு போட்டு கரைச்சி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்புறமா எழுந்து வேலை செய்வேன் நான். ஓட்டி செஞ்சேன்னா 9:30 மணி 9:45 ஆகிடும் வீட்டுக்கு வரோம். இல்லைன்னா நார்மல் வேலையாக இருந்தாக்கா 6 மணி 6:30 மணி ஆகிடும் வீட்டுக்கு வரோம். இல்லை சமைக்கல காசு இல்லைன்னாக்கா இட்லி தோசை எதனா வாங்கி சாப்பிட்டுட்டு காலையில் சமைச்சி எடுத்துன்னு போயிடுவோம் வேலைக்கு.
அவர் எப்படி இருந்தார்? என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார் அவரு?
சென்ட்ரிங் மேஸ்திரி அவர்.
ம்.
வேலைக்கு போயிட்டு ரோட்டில் நடந்து வரும்போது தான் நெஞ்சு வலின்னு ஃபோன் பண்ணார். நாங்கள் போனோம். சரி ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனோம். டேபிள் மேலே கையை வச்சு இப்படி சாஞ்சார் பாரு, அப்படியே இறந்துட்டார். அங்கேயே ஆஸ்பத்திரியிலே இறந்துட்டார்.
நம்ம வீட்டுக்காரர் தான் நம்ம எல்லாமே. அப்பா அம்மா, உங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது இல்லையா?
இருந்தாங்க, இருக்கிறாங்க. நான் என்னை எங்கேயும் அமுச்சது கிடையாது எங்கள் வீட்டுக்காரர். எனக்கு அம்மா அப்பா நினப்பே வராத அளவுக்கு தான் அவர் பார்த்துருந்தாரு. இறந்தம்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யாருமே அப்போ இல்லை, பொது ஜனம்தான் வச்சு எடுத்தோம்.
ம் ம் யார் ஹெல்ப் பண்ணா உங்களுக்கு?
அப்போ சுனாமி கோட்டை சண்டை இருந்தோம் நாங்கள். எங்கள் பையன் வீட்டில் இருந்தோம். அப்போ இறந்துட்டார். அப்போ தான் அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் சேர்ந்து எடுத்தாங்க.
ஓ, நெஞ்சு வலின்னு ஹாஸ்பிட்டல் போனீங்க.
ஆமாம், ஹார்ட் அட்டாக்குன்ட்டாங்க. சரின்னு இட்டுன்னு வந்து அவர் அடக்கலம் பண்ணி 3 மாதம் பொறுத்தவரை என் பையன் இறந்துட்டான்.
3 மாசத்துல உங்க இன்னொரு பையனும் இறந்துட்டான். அவன் எப்படி இறந்தான்? என்னாச்சு?
பொண்டாட்டி சரியில்லைன்னு தற்கொலை பண்ணிக்கினான். பெரியவன் வேலைக்கு போயிட்டு வரும்போது எங்கள் பையன் சொன்னான், நைட்டு வேலை ஜெல்லி போடுற வேலை இருக்குது, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தான். அவங்க சுனாமி கோடஸில் இருந்தாங்க, நாங்கள் இங்கே இருந்தோம். இவன் வந்தான். நான் சொன்னேன், எப்போ பார்த்தாலும் சம்பாதிச்சு எங்கிட்டே குத்துறேன்னு அது போலீஸில் பிடிச்சி கொடுக்குது, நீ ஏன் வீட்டுக்கு போ.
இந்த பிரச்சனை இருக்கும் அவங்க 2 பேருக்கும் எப்பவுமே.
ஆமாம், எப்போ பார்த்தாலும் அது சண்டை போட்டுக்கினே இருக்கும் அது. அதனால் நீ இங்கே இருக்காதடா, நீ போடா, ஜெல்லி போடுறது இல்லைம்மா, ஆள் வரல அப்படின்னு சொல்லி அவன் வந்துட்டான். அவன் சரின்ட்டு நீ போடா வீட்டுக்கு போடா அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிச்சேன். இவன் வேலைக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு யார் கூட உள்ளே படுத்துன்னு இவன் கதவு தட்டி திறக்கும் போது பார்த்தா 2 பேரும் ஒட்டு துணி இல்லாமல் இருந்தாங்க.
அவன் அடிக்க போனால் அடிச்சின்னா மரியாதை கெட்டிடும், மானமாக இருந்தால் நீ சாவு, என்னையா சாவு அடிப்பேன்னு கேட்டுச்சு. அதுக்கு தான் அங்கேருந்து வந்து இங்கே வந்து தூக்க மாட்டேங்கினான் எங்கள் பையன். அசிங்கம் தாங்க முடியாமல் தூக்க மாட்டேங்கினான். நான் வீட்டு வேலைக்கு போயிருந்தேன். நான் எனக்கு தெரியாது. ஆள் மேலேருந்து ஆள் கூட்டின்னு வந்தாங்க. வந்து பார்த்தா அப்படியே படுக்க வச்சுருந்தாங்க. இந்த கழுத்தெல்லாம் அறக்கவே இல்லை, அப்படியே தூங்குற மாதிரியே இருந்தது. அப்போ வந்து என் பேரனுக்கு 2.5 வயசு, குழந்தைய விட்டுட்டு இறந்துட்டான். இன்னொரு பையனுக்கு வந்து 10 மாதம் அந்த பையன். அப்பத்துலேருந்து நான் தான் வீட்டு வேலை செஞ்சு சத்துள்ள இட்டு போய் விட்டுருவாங்க. சத்துள்ள விட்டு வீட்டு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். வீட்டு வேலைக்கு போயிட்டு வந்து தான் எங்கள் பையனை காப்பாற்றிருந்தேன். அது பிற்பாடு தான் ஹாஸ்டலில் எடுத்துன்னு போய் சேர்த்துட்டேன் நான். என்னால் வளர்க்க முடியல. அவனை இட்டுன்னு போனால் வேலைக்கு போனால் அவனை வச்சிருந்தா வேலைக்கு சேர்க்க மாட்டேன்றாங்க.
குழந்தைய வச்சுக்கிறேன்னு சேர்க்க மாட்டாங்க.
ஆமாம், அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன் நான். பூவெலாம் விற்றுருந்தேன். அப்புறமா தான் எல்லா பேச்சும் கேட்டு எடுத்துன்னு போய் நான் ஹாஸ்டலில் சேர்த்துட்டேன். என்னால் வளர்க்கவே முடியல என் பேரனை. எடுத்துன்னு போய் ஹாஸ்டலில் 7 வயசில் சேர்த்தேன். 11 வயசு முடிஞ்சு 12 தொடங்கியிருக்கு. 3வது படிக்கிறான். சனிக்கிழமை தான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
வாரத்தில் ஒரு நாள் போய் பார்த்துட்டு வருவேன்.
மாதத்தில் ஒரு நாள் அவனுக்கு தேவையானதை வாங்கி போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவேன்.
மாசத்துல ஒரு நாள் தான். அவனை கூட வச்சு பார்த்துக்க முடியலன்னு ஒரு வருத்தம் இருக்கு உங்களுக்கு.
என் பையன் மாதிரியே இருப்பான் அவன்.
உங்க ஹஸ்பண்ட் வந்து 3 மாசத்துல இந்த பையனை இறந்துட்டான். இந்த மாதிரி
அவன் செத்து 3 வருஷம் பொறுத்து ரெண்டாவது பையன் இறந்துட்டான்.
3 வருஷம் கழிச்சு ரெண்டாவது பையன் இறந்துட்டான். அவருக்கு என்ன ஆச்சு?
அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். 5 வருஷம் இருந்தான் ஆப்ரேஷன் பண்ணி. திடீர்னு மூச்சு முட்டி ஆம்புலன்ஸ் வண்டி வரங்காட்டி வீட்டிலே இறந்துட்டான். அவன் நல்லா பார்ப்பான், என் 2 பிள்ளைங்கள நல்லா பார்ப்பான். அதுங்க இல்லாத போயிடுவதை நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். இப்போ பாத்ரூம் கழுவுறேன். எங்கள் பையன் என்ன வார்த்தைன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் குடிச்சின்னே இருக்கிறான்.
மூணாவது பையன். ஏம்மா அவருக்கு என்ன வயசாகுது அவருக்கு?
அவனுக்கு 28 வயசு ஆகுது.
ஏன் வேலைக்கு எதனா போய் பார்த்துக்கலாம்ல உங்களை?
வாரத்தில் 2 நாள் போவான், 3 நாள் போவான். 200 ரூபா கொடுப்பான், மிஞ்சி பண்ணால் 300 ரூபா தருவான், அவ்வளோதான். நான் வேலைக்கு போயிட்டு வந்து வாடகை கட்டுவேன், கரண்ட்டு பில்லு கட்டி நான் சாப்பிட்ணும், நல்லது கெட்டது பார்க்கணும். என் பேரனை போய் பார்த்துட்டு வருவேன். மாதத்தில் ஒரு நாள் போய் அவனுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து பார்த்துட்டு வருவேன்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கம்மா?
9000.
இந்த 9,000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஆள் சம்பாரிச்சு உங்கள் பையனையும் பார்த்துக்கிட்டு பேரனையும் பார்த்துக்கிறீங்க, வீட்டு வாடகைலாம் கொடுக்குறது.
3000 ரூபாய் வாடகை கட்டணும், கரண்ட்டு பில்லு, சாப்பிட்ணும், இந்த பையனுக்கு நல்லது கெட்டது பார்க்கணும், அந்த பையனை போய் பார்க்கணும்.
எங்கன்னா கடங்கடா வாங்கின்னு போயிட்டு வருவேன்.
உங்க சொந்தக்காரங்க யாரும் ஹெல்ப் பண்ணலையாம்மா?
எங்கள் வீட்டுக்காரர் செத்து இருக்கும் போதே காரியத்துக்கே வரல யாரும். என் பெரிய பையன் சாக கூட யாரையும் கூப்பிடல, பொது ஜனம் வச்சு தான் எடுத்தேன். ரெண்டாவது பையன் செத்ததுக்கும் அதே மாதிரி தான். இந்த ரஜினிமான்னு இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து தான் ஹெல்ப் பண்ணி எடுத்தாங்க.
அந்த பொண்ணும் வந்து பார்க்கல, உங்க மருமக வந்து பார்க்கல.
அதால் தானே இந்த மாதிரி செத்துட்டான். அதனால பொது ஜனம்லாம் சேர்க்கல. அந்த பையன் நல்ல பையன், யாருக்கிட்டேயும் போக மாட்டான், சம்பாதிக்கிறத அப்படியே கொடுப்பான், என்ன நல்லா பார்ப்பான். என் பெரிய பையனும் என் பையனும் இல்லாத பொழுதுதான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்.
இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா யாரும்மா பார்த்துக்கிறது? நீங்க இப்படி கஷ்டப்படுறீங்க இல்லையா?
யாருமே இல்லை. அடிக்கடிக்கு மயக்கம் வரும். மயக்கம் வச்சு எங்கன்னா கீழே ஊந்துருவேன் நான். யாராவது பார்த்து இட்டுன்னு வந்து வீட்டில் விழுவாங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை உடம்புல?
எனக்கு அது ஒரு பிரச்சனை, அது யாருக்கிட்டேயும் சொல்ல முடியாது.
என்ன பிரச்சனைம்மா?
எனக்கு கர்ப்பப்பை இறங்கியிருக்கு. இப்போ என்னால் வயிற்றெல்லாம் தூக்கவும் முடியாது. வெளியே சொல்ல எனக்கு அசிங்கமாக இருக்குது. நான் ஆஸ்பத்திரியில் போய் 10 நாள் 10 நாள் என்னை பார்க்க ஆள் இல்லை. அதனால தான் நான் ஆஸ்பத்திரிக்கே போகிறது. அடி வயிறு வலிச்சுன்னா மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட்டுப்பேன். இப்போ நான் ஆஸ்பத்திரியில் போய் 10 நாள் ஒரு 10 நாள் என்னை பார்க்கறதுக்கு ஆள் வேணும்.
லேடிஸ் யாரும் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லையாம்மா?
எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது எல்லாரும் அவங்க அக்கா தங்கச்சிலாம் வருவாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா செய்வேன். அவங்க என்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் இறந்தாரா அன்னிலேருந்து யாரும் வர்றதில்லை. ஏன் வரதே இல்லை.
ஏன் ஒருத்தர் கூடமா வந்து கேட்க மாட்டாங்க?
என்ன ஏதுன்னு கூட கேட்கல. என் பையன் செத்து இருக்கும் போது கூட காரியத்துக்கு யாரும் வரல.
காலையில இருந்து எத்தனை மணி வரையில இருந்து வேலை செய்வீங்க? காலையில போனீங்கன்னா
காலையில் 8:30 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் வேலை. அது முடிஞ்சிச்சுன்னா யாராவது வரலன்னா அவங்க வேலையை பாதி சம்பளம் தருவாங்க. 4:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் அதையும் செஞ்சுட்டு வருவேன்.
ரெண்டு பேர் வேலையை சேர்த்து செய்வீங்க.
ஆமாம்,
ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டீங்க.
இன்றைக்கி கூட லீவு தான். சரி ஓட்டி செஞ்சால் டபுள் சம்பளம்னாங்க, அதனால தான் வேலைக்கு போனேன். வீட்டில் இருந்தால் சும்மா தானே இருக்க போகிறோம். 600 ரூபா தருவாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பளம். ஓட்டி செஞ்சோம்னா 600 ரூபா தருவாங்க.
உங்க ஹஸ்பண்டாச்சும் போயிட்டாரு, பசங்களாச்சும் பார்த்துப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையில இருந்திருப்பீங்க. 3 பசங்க பார்த்துப்பாங்க.
ஆனால் என் பையன் நல்லா பார்த்துப்பான் சார். என் பெரிய பையனை நல்லா பார்த்துப்பான். இது வரைக்கும் யாருக்கிட்டேயும் போய் எங்கேயும் நின்னதில்லை.
பார்த்து பார்த்தா எப்படி பார்த்துப்பாரு உங்களை? நல்லா
சம்பாதிக்கிறது அப்படியே என்கிட்ட குடுத்துருவான். ஒரு சீட்டு போடுவான். சீட்டு போட்டான்னா 1 லட்ச ரூபாய் சீட்டு போட்டான்னா நகை எடுத்து அப்படியே எனக்கு வாங்கி தருவான்.
என்னென்ன நகை வாங்கி கொடுத்தாரு உங்க பையன் உங்களுக்கு?
தங்க வளையல், கம்மல், செயின் மாட்டிலு எல்லாமே என் பையன்தான், 2 பசங்களும் தான் வாங்கி கொடுத்தது. எங்கள் வீட்டுக்காரர் சம்பாரிச்சு என்கிட்ட கொடுத்துருவாரு. அவருக்கு தங்கம் எது பித்தளை எதுலாம் தெரியாது. அவருக்கு நம்ம வச்சுக்கின்னு இல்லைன்னாலும் அவருக்கு தெரியாது.
அவ்வளோ நல்லா வாழ்ந்தீங்க அப்போ.
ஆமாம்,
இப்போ அந்த நகையெல்லாம் என்னம்மா பண்ணீங்க?
எல்லாத்தையும் வச்சு வச்சு செலவு பண்ணி வாங்க மீட்ட முடியல. 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு வாடகை கட்டலைன்னா, வேலைக்கு போக முடியலன்னா, காவா வேலை இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும்ல. 6 மாதம்தான் அந்த வேலை இருக்கும், அப்புறம் வேலை இருக்காது.
இப்போ காவா வேலையெல்லாம் செய்ய சொல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும்லம்மா அங்கே?
இல்லை ஒரு டோர் உள்ளே இறங்கி வேலை செஞ்சோமா 300 ரூபா தருவாங்க. மேலே நின்று வேலை செஞ்சால் 300 ரூபா தருவாங்க. டோர் உள்ளே இறங்குனா 500 ரூபா தருவாங்க. நான் டோர் உள்ளெல்லாம் இறங்கி வேலை செஞ்சுக்கிறேன். அதை உள்ளே இறங்கி அந்த காவா சஸ்பெண்ட் மாதிரி இருக்குதுல்ல, அது உள்ளே இறங்கி மம்டி போட்டு வாரி மேலே குத்தோம்னா கவரில் போட்டு மூட்டை கட்டி ஓரமாக வச்சுடுவாங்க. அந்த வேலை செய்வோம்.
ஏன்னா ஆம்பளைங்களே அந்த வேலை செஞ்சாங்கன்னா குடிச்சிட்டு அந்த மாதிரி செய்வாங்க.
கால்
உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல அந்த வேலை செய்ய.
வேறு என்ன பண்ணுறது, அப்போ வேலை இல்லை. அப்போல்லாம் இந்த வேலை ஹவுஸ் பிக்கிங் வேலைலாம் அப்போ இல்லை. இந்த வேலைக்கு தான் போயிருந்தேன், காவா வேலைக்கு தான் போயிருந்தேன். அது இல்லைன்னா பூ வியாபாரம் பண்ணுவேன். அது அப்படி இல்லைன்னா வீட்டு வேலைக்கு போவேன். எல்லாமே செய்வேன் நான், வீட்டில் இருக்க மாட்டேன்.
இப்போ இந்த காசை வச்சு உங்களால இருக்க முடியுதாம்மா? இந்த 9,000 பத்துதா உங்களுக்கு?
பத்தலை. அதான் ஒரு நாள் கூட லீவ் போட முடியல. ஒரு நாள் லீவ் போட்டால் சம்பளம் இடிக்கும், ஏதாச்சும் கட்ட முடியல. என் பேரனை போய் பார்க்கணுன்னா 2000 ரூபாய் 2500 ரூபாய் ஆகும்.
பேரன் உங்களை நீ கூட்டிட்டு போயிடுங்கன்னு கேட்பானா?
அதெல்லாம் கேட்கல.
ஆ,
நீ ஏம்மா காசு செலவு பண்ணுற, நீ சேஃப்டி பண்ணி வச்சுக்கோமா அப்படின்னு தான் சொல்லுவான்.
சின்ன பையனாலும் உங்களுக்கு சொல்லுவான்.
ஆமாம், நீங்கள் காசெல்லாம் செலவு பண்ணாதீங்கம்மா, எனக்கு எல்லாமே இங்கே கிடைக்குது, நீங்கள் வாங்கி தராதீங்கன்னு.
ஆ,
நம்ம எப்படி போய் குழந்தைய போய் பார்க்குறது? 24 பசங்க இருக்குதாங்க. நம்ம எப்படி குழந்தைய போய் சும்மா பார்க்குறதுன்னு நான் வாங்கிட்டு போய் கொடுத்து பார்த்துட்டு வருவேன் நான்.
அப்போ கூட அவங்க அம்மா வந்து பார்க்கல இன்னும்.
தெரியாது அம்மானா யாருன்னு அவனுக்கு தெரியாது.
ஓ, அம்மானா நீங்க தான் நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், அம்மா மூஞ்சி அவன் பார்த்ததில்ல. பிறந்ததுலேருந்து நான் தான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ஓடி போயிடுச்சு. குழந்த பிறந்த உடனே விட்டுட்டு ஓடி போயிடுச்சு. அப்போ நாங்கள் தான் அப்போ வச்சுன்னு இருந்தோம்.
உங்க ஃபேமிலி கதையே அவனுக்கு தெரியாது, நீங்க தான் அம்மான்னு நினச்சிட்டு இருக்காங்க.
தெரியாது. ஆமாம், அவனை யாராவது கேட்டாங்கன்னா உங்கள் அம்மா எங்கடானா ஓடி போய் செத்து போச்சுன்னு தான் சொல்லுவான். அவன் மூஞ்சியே பார்த்ததே இல்லை. அம்மா மூஞ்சின்னா என்ன அதுன்னு. இப்போ எதிர்க்க வந்து நின்னா கூட நான் தான் அம்மானா அவன் நம்ப மாட்டான்.
கஷ்டமா இருக்கும்ல உங்களுக்கு அவனை பார்க்க சொல்லலாம், நம்ம பையனும் இல்லை, நம்ம அவன் பேரனை பார்க்க.
என் புள்ள மாதிரி அதை வளர்க்கணும்னு நான் முடிவு பண்ணி தான் கையிலே தான் வச்சுருந்தேன். சரி, இங்கே இருந்தால் கெட்டு போயிட போகுது, படிப்பு வராது போயிடும், பசங்க கூட சேர்ந்து அடி வாங்குது, அதனால தான் நான் எடுத்துன்னு போய் அங்கே சேர்த்துட்டேன். நான் அம்மா வளர்க்குற பிள்ளைங்களே தப்பாக போகுது. நான் வளர்க்குற பிள்ளை ஏதாச்சும் நாளைக்கு நான் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அது லைஃப் வேஸ்ட் ஆகிடும்ல. அதனால தான் நான் ஹாஸ்டலில் சேர்த்துட்டேன்.
அங்க நல்லா பாத்துக்கிறாங்க அம்மா.
நல்லா பார்த்துக்குறாங்க. கான்வெண்ட்டில் படிக்க வைக்கிறாங்க, நல்லா பார்த்துக்குறாங்க. அவன் இவன் தான் பெரியவன்.
இவன் ரெண்டாவது பையன், இவன் பெரியவன்.
பெரிய பையனா அவரு? இப்போ 3 பேருமே இல்லை.
ஆமாம்.
இப்போ உங்களோட ஆசைனா என்னம்மா? உங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணால் எனக்கு
பேரன் நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும். அவனுக்கு ஒரு வழி, ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன்னா எனக்கு அது போதும், எனக்கு அவ்வளோதான். மற்றபடி எனக்கு எந்த ஆசையும் இல்லை. எனக்கு
பேரனை என்ன படிக்க வைக்கணும்னு ஆசை உங்களுக்கு?
அவன் நல்லா படிக்கணும். அவங்க படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நல்லா படித்து பெரிய ஆளாக ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை, அவ்வளோ.
என்ன படிக்கணும் அவரு? டாக்டர் ஆகணும் அந்த மாதிரி இருக்கும்ல.
அவன் வந்து இந்த ஏரோப்ளான் ஓட்டுறதுக்கு படிக்க போகிறானாம்.
ஓ, பைலட் ஆகணும் அவரு.
ஆமாம்.
ஆ,
இப்போ வந்து ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு, ஃபுட்பாலில் ஃபஸ்ட்டு, நல்லா படிக்கிறான். இப்போ வந்து அவன் இந்த ஏரோப்ளான் ஓட்டுறாங்களே அதுதான் அவன் படிக்கணுமா அது.
உங்ககிட்ட சொன்னானா?
ஆமாம், அது மாதிரி ஆகணுமா.
ஆ,
அவன் பெரியவனாக ஆகி கார் வாங்கி என்னை கூட்டின்னு போகணும், அவன் போகிற இடத்துலலாம் என்னை இட்டுன்னு போகணுன்னு ஆசைப்பட்றான்.
இதெல்லாம் கேட்க சொல்ல உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷமாக இருக்குது. என் பையன் இல்லாத குறை தான் ஒன்று. என் பையன் நல்லா பார்த்துப்பான் சார். நான் கண்ணில் கொஞ்சம் தண்ணி கலங்கக்கூடாது. நான் சோகமாக இருந்தாக்கா அவன் கேட்பான், ஏம்மா சோகமாக இருக்க, என்னம்மா பிரச்சனை, என்னம்மா கஷ்டமா, காசாம்மா அப்படின்னு என்னை கேட்பான். அவன் மடியில் படுத்துன்னு எங்கே கொஞ்சுவான், எங்கே கிள்ளுவான், கட்டி பிடிச்சிப்பான். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் என் பையன்தான் எனக்கு. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட என் பையன்தான் என்னை நல்லா பார்த்துப்பான். எங்கள் அம்மா வீட்டு நினைப்பே வராதுங்க. நான் கல்யாணம் பண்ணின்னு வந்த பாருங்க, அவ்வளோதான். இதை வாங்கி அதை வாங்கி இது இழுத்துன்னு வா, 500 வாங்கி 1000 வாங்கி இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் என்னை அனுப்பிச்சதே கிடையாது.
அப்போ பெரிய வீட்டில் இருந்தீங்களாம்மா?
நல்லா வசதியாக இருந்தோம் அப்போது அவங்கெல்லாம் இருக்கும்போது. என்றைக்கு எங்கள் வீட்டுக்காரர் செத்தாரு அன்னையோட யார் வீட்டுக்குமே நான் அடுத்தவங்களுக்கு நம்ம கஷ்டம் கொடுக்கணும். நம்ம அண்ணன் செத்து போயிட்டா இது வந்துச்சு, இதுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கணும், இதுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுக்கணும்னு அவங்க நினைக்கக்கூடாது இல்லை. அதனால தான் நான் யார் வீட்டுக்குமே போனது கிடையாது.
இப்போ இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியுது, உங்கள் பையன்கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம்ல நீங்கள்?
அவன் சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றான் அவன்.
இப்போ கடன் பிரச்சனைலாம் இருக்கா உங்களுக்கு? எவ்வளோ கடன் இருக்குமா உங்களுக்கு?
10,000 ரூபாய் கடை இருக்குது, அது வட்டி கட்டினே வர.
உங்கள் வாங்குற சம்பளத்தில் வட்டி கட்டி வீட்டையும் பார்த்துக்கிறீங்க. சாயாதீங்கம்மா. உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணால் உங்கள் இதெல்லாம் சரியாகும்னு நினைக்கிறீங்க? என்ன ஹெல்ப் பண்ண
என் பையனுக்கு ஒரு நல்ல வழியான எனக்கு அது போதும்.
இப்போ உங்கள் பையன் வேலைக்கு போனால் உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் உடம்ப பார்த்துக்கலாம். நாளைக்கு உங்களுக்கு எதனா கூட உங்கள் பையன் பார்த்துப்பாரா? மூணாவது பையன்?
அவன் எங்கே பார்த்துப்பான், அவன் பார்த்துக்க மாட்டான். அவனை பார்த்துக்கிறதுக்கே நான் தான் பார்த்துக்கிட்டாகுது. இப்போ கூட பாருங்க, சாப்பாடு இல்லாத அதை பத்துன்னுக்கிறான். இனிமேல் நான் வந்து என்ன வாங்கி கொடுத்தாதான் கடையில் கூட போய் வாங்க வாங்காது, துட்டு இல்லைன்னுவான்.
அவனை பார்த்துக்கிறதுக்கே நான் தான் பார்த்துக்கிறேன், அவன் என்ன பார்த்துக்க மாட்டான்.
ஆனால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்லம்மா, 3 பசங்களை பெற்று வீட்டுக்காரும் போய் 3 பேரும் பார்த்துக்காம இப்போ பேரனையும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
ரொம்ப கஷ்டம்தான் சார், என்ன பண்ணுறது நான்.
எப்படியாச்சும் உங்கள் பேரனை நல்லா பார்த்துக்கணும், அதுதான் உங்களுக்கு பெரிய ஆசை.
என் பேரனை பெரிய ஆளாக ஆகிட்டா எனக்கு அது போதும். எனக்கு என் இவனுக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா நான் நிம்மதியாக போயிடும். எனக்கு என்ன ஆனாலும் எனக்கு கவலை இல்லை.
ஏம்மா அவங்க பார்த்துப்பாங்க உங்களை நல்லா.
எங்கே நான் தான் அவனை பார்த்துக்கிறேன், அவன் எங்கே என்ன பார்த்துக்கிறான் சொல்லுங்க. இப்போ கூட உள்ளதான் பத்துனுக்குறான், நான் தான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
உங்கள் பையன் பார்க்கலனாலும் உங்கள் பேரன் பார்த்துப்பாங்க.
நேற்றும் வேலைக்கு போயிட்டு வரேன். அது உண்மைதான். இப்போவே சொல்கிறேன், நான் இருக்கிறேம்மா, நான் அம்மான் தான் கூப்பிடுவான் என்ன, ஆயான்னு கூப்பிட மாட்டான், அம்மான் தான் கூப்பிடுவான் என்ன.